வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணம் தாமதமாவதற்கு பெற்றோரின் ஜாதகமும் ஒரு காரணமா? இது எப்படி நம்ம ஜாதகத்தில் கணிக்க முடியும்? ஒரு குழந்தை பிறந்தவுடன் பெற்றோர்களுடைய குடும்ப வாழ்க்கையோ அல்லது அவர்களுடைய பொருளாதாரமோ ஆரோக்கியமோ சரியில்லை என்றால் பிறந்த பிள்ளை தான் ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குழந்தையை தத்து கொடுக்கலாமா இல்லை வேறு இடத்தில் வளர விடலாமா என்பது சில பெற்றோர்களுடைய கேள்வியாகவும் ஜாதகப்படி என்று கேட்குறாங்க. திருமண வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது மட்டும் யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்களுடைய ஜாதகத்தை மட்டும்தான் அடிப்படையாக வைத்து அப்போ திருமண வாழ்க்கை தாமதமாவதற்கு என்ன காரணம் என்று எல்லாரும் அலசி பார்க்குறாங்க. அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பெரியோர்கள், பெற்றோர்கள் இவர்களுடைய ஜாதகத்தில் என்ன தசா நடக்குது, அவர்களுக்கு ஒரு திருமணத்தை செய்யக்கூடிய பாக்கியம் என்பது நடக்கக்கூடிய காலகட்டமா என்பது தெரியாமல் ஜாதகத்தில் நல்ல பல யோகங்கள் இருந்தும் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாக தடையாக சிலருக்கு இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. திருமணத்திற்காக வீட்டில் யாராவது ஒரு 20 வயசை தாண்டிய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர் தான் அவங்களுக்கு வரன் தேடுவாங்க. ஏன்னா திருமணத்திற்காக காத்திருக்கவங்களே தங்களுக்கான வரனை தேடிக்கொண்டால் அதுக்கு பேர் காதல் திருமணம். ஆனால் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்படுகின்ற திருமண வாழ்க்கை என்பது சிலருக்கு ரொம்ப தாமதமாகிறது. ஜாதகத்தில் நல்ல யோகம்லாம் இருக்கு, திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருந்தாலும் பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் ஒரு வலுவான ஒரு தசா நடக்கலைன்னு சொன்னால் அவங்களால் ஒரு திருமண வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி தர முடியாது. இதை எப்படி நம்ம ஜாதகத்தில் கணிக்க வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இந்த வகுப்பின் மூலமாக பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் இல்லை திருமண ஏற்பாடு செய்யக்கூடியவர் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷத்தை தரக்கூடிய அல்லது தாமதத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருந்தால், செயல்படக்கூடிய காலகட்டமாக இருந்தால் அவங்க இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்யாமல் மற்றவருக்கு யோகமான தசா நடக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த முன்னின்று செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தால் யாருக்கு ரொம்ப காலமாக திருமணம் என்பது நடக்கவில்லை என்ற ஒரு அமைப்பு இருக்கிறதோ அவங்களுக்கு சீக்கிரமாக திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக பெற்றோர்கள் தங்களுடைய ஜாதகத்தில் ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
திருமணத்திற்கான வரன் தேடி அலையக்கூடியவர் இந்த குடும்பத்தில் அப்பாவாக இருப்பாங்க சில பேர் வீட்டில். சில குடும்பங்களில் குடும்ப பொறுப்புகளை அதிகமாக அப்பா எடுத்துக்காம அவர்களுடைய அலுவலக வேலை மற்ற வேலைகளில் கொஞ்சம் கவனமாக அப்பா இருப்பாங்க. அம்மா தான் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இன்னும் சிலர் வீட்டில் அந்த குடும்பத்தில் மூத்தவர்கள், அப்படி இல்லைன்னா தாய் மாமா, இவர்களிடம் இந்த திருமண பொறுப்புகளை தந்து நீங்களே ஒரு வரன் பார்த்து கொடுங்க, சீக்கிரமாக பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு திருமண பொறுப்புகளை யார்கிட்ட தந்து வைப்பார்கள். அப்போ இந்த திருமண தகவல் மையமாகட்டும், வரனை பற்றிய ஒரு விவரங்களை அறிவதற்காக அவங்களுக்கு தொலைபேசி மூலமாக பேசி ஜாதகத்தை பெற்று ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை காட்டி இது செய்யலாமா வேண்டாமா என்ற பல முடிவுகளை முன்னின்று நடத்தக்கூடியவர் யாரோ, அப்பாவாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், அல்லது அந்த குடும்பத்தினுடைய ஒரு குடும்ப தலைவராக செயல்பட வரக்கூடிய யாராவது ஒருத்தர்கிட்ட இந்த பொறுப்புகளை தந்திருப்பாங்க. பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் என்ன விஷயத்தை பார்க்கணும்? திருமணம் தாமதமாவதற்கு பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் என்ன விஷயத்தை பார்க்கணும்? அப்பாவோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, அம்மாவோட ஜாதகமாக இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்பது தீசூன்ய ராசியாக இருக்கான்னு பாருங்க. லக்கணத்திற்கு 5ஆம் இடம் தீசூன்ய ராசியாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு அப்பாவுக்கு இருந்தாலும் இல்லை அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க அந்த திருமண வாழ்க்கையை பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய விஷயத்தில் முன்னின்று செய்யாமல் சற்று பின்வாங்கி இருக்கிறது நல்லது. அப்பாவோட ஜாதகத்தில் 5ஆம் இடம் தீசூன்ய ராசியாக வீடாக இருக்கு அப்படின்னா அப்பாவே இந்த திருமணத்திற்கான பொறுப்புகளை எடுத்துக்காம அம்மா கிட்ட தந்து விட வேண்டும். இப்போ மேட்ரிமோனியில் போயிட்டு ஜாதகத்தை தந்து ஒரு பேரை பதியணும், ஒரு வரன் வந்திருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை ஒரு தொலைபேசி மூலமாக சில சந்தேகங்களோ இல்லை ஜாதகரை பற்றிய ஒரு கேள்விகளோ, வரன் எப்படி, அவங்களுடைய குடும்பம் எப்படி, இந்த பல விஷயங்களை விசாரிப்பது என்ற பல விஷயங்களும் தாயே முன்னின்று செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் சீக்கிரமாகவே தடைப்பட்டு நிற்கக்கூடிய திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமாகவே அவங்க பிள்ளைக்கு கிடைக்கும். அப்பா செய்ய ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாயிட்டே இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது பிள்ளைகளை காட்டக்கூடிய ஸ்தானம். அப்போ அது தீசூன்யம் அடைந்த ஒரு 5ஆம் இடமாக ஒரு ஜாதகத்தில் இருந்து அவரே இந்த திருமணத்திற்கான ஏற்பாடுகளை முன்னின்று செய்யக்கூடியவராக இருந்தால் அப்போ அந்த திருமண வாழ்க்கை அவங்களுடைய பிள்ளைக்கு எளிதாக கிடைக்காது, ரொம்ப தாமதமாகும்.
வேறு என்ன விஷயங்களை பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடக்கு ராசி. இந்த முடக்கு ராசி என்பது சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்து கணிக்கக்கூடிய முறை தான் முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம். இந்த முடக்கு நட்சத்திரம் எதுவோ அந்த முடக்கு நட்சத்திரமே தசா நடத்தக்கூடிய காலகட்டத்தில் அப்பாவோ அம்மாவோ இருந்தால் அவங்களுடைய ஜாதகப்படி இப்போ முடக்கு தசா தான் நடக்குது அப்படின்னா அப்போ திருமண வாழ்க்கை இவங்களே முன்னின்று நடத்தினா கொஞ்சம் தாமதமாகும். இப்போ அம்மாவுக்கு தான் அந்த முடக்கு தசா நடக்குது அப்படின்னா அம்மா தான் முன்னின்று எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க திருமண ஏற்பாடுகள் என்றால் அப்போ திருமண வாழ்க்கை சீக்கிரமாக கைக்கூடாது பிள்ளைக்கு. அப்போ அப்பாவுக்கு அந்த பொறுப்புகளை தந்துவிட்டால் திருமண வாழ்க்கை எளிதாக கிடைக்கும். பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் இந்த முடக்கு ராசி 5ஆம் இடமான்னு பார்க்கணும். தசா என்ன தசா நடக்குது, இந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் திரிசூன்யம் அடைந்த கிரகமா இல்லை முடக்கு ராசிக்குரிய கிரகமா, இந்த இரண்டு விஷயங்களும் அப்பாவினுடைய ஜாதகத்திலும் அம்மாவோட ஜாதகத்திலும் பார்த்து தெரிந்து கொண்டால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தசா நடந்தால் திருமண ஏற்பாடுகளை அவங்களே முன்னின்று செய்யாமல் அடுத்தவர்களுக்கு அந்த வாய்ப்புகளை தந்தால் சீக்கிரமாகவே உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை என்பது கிடைச்சிரும். பெற்றோர்களை தவிர்த்து உறவினர்களோ இல்லை மிக முக்கியமான சொந்த பந்தங்கள் யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு திருமண ஏற்பாடுகளை நீங்களே பார்த்து செய்யுங்க அப்படின்ற பொறுப்புகளை அவங்கக்கிட்ட தந்திருந்தால், இல்லை அந்த பொறுப்புகளை அவங்க ஏற்று செய்யக்கூடியவர்களாக இருந்து, இப்போ பெற்றோர்கள் இல்லாத ஒரு பிள்ளையாக இருக்காங்க, அவங்களுக்கு திருமணத்திற்குரிய ஏற்பாடுகள்லாம் செய்யணும் அப்படின்னா ஒன்று தாய் மாமாவோ இல்லை சித்தப்பா பெரியப்பா இவர்களோ இந்த திருமண ஏற்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த விஷயத்தை கவனிக்கணும்? திருமண ஏற்பாடுகளை முன்னின்று செய்யக்கூடியவர்களுடைய ஜாதகத்தில் அவர்களுக்கு இந்த கோச்சார குருவினுடைய பார்வை அந்த ஆண்டு நல்லா இருக்கான்ற விஷயத்தையும் பார்க்கணும். இந்த குரு பார்வை இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு அவங்களுக்கு இருந்தாதான் ஒரு திருமணத்திற்கான ஒரு ஏற்பாடுகள்லாம் செய்யும்போது சீக்கிரமாகவே வரன் வந்து அமையும். அப்போ குரு பலம் பெற்ற ஒரு ஜாதக அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். குரு பலம் என்பது பிறப்பு சந்திரனுக்கு கோச்சார குரு நிற்கக்கூடிய ஸ்தானம். பிறப்பு சந்திரன் நிற்கக்கூடிய ராசிக்கு 2, 5, 7, 9 மற்றும் 11 இந்த 5 ஸ்தானங்களில் கோச்சார குரு நிற்கக்கூடிய ஒரு ஆண்டு யாருக்கு இருக்கோ அந்த சொந்த பந்தத்தின் மூலமாக ஒரு திருமண ஏற்பாடுகள் அந்த ஆண்டு ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அவங்க கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா சீக்கிரமாகவே திருமண வாழ்க்கைக்குரிய வரன் வந்து சேரும்.
குரு ஒரு ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்காருன்றது விஷயத்தையும் பார்க்கணும். லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு இருந்தா இந்த அமைப்பு எந்த உறவினரிடம் இருக்கோ அவங்க கிட்ட நீங்க திருமணத்திற்குரிய ஒரு வாய்ப்புகளை தந்தா சீக்கிரமாகவே திருமண வாழ்க்கை அமையும். குருவே ஒரு ஜாதகத்தில் தோஷ நிவர்த்தி தரக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா குரு தான். ஏன்னா முழுமையான சுப கிரகம் குருவே. இந்த குரு கடவுளுடைய அனுகிரகத்தையும் முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தையும் பெற்றுத்தரக்கூடிய கிரகம் குரு. அதனால்தான் இந்த குரு பார்க்க கோடி புண்ணியம். முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் ஒரு ஜாதகருக்கு இருந்தா அது குருவின் மூலமாகத்தான் அந்த ஜாதகருக்கு கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தோஷத்தினுடைய வீரியத்தை கட்டுப்படுத்தும். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு தனித்திருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு எந்த உறவு ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்களை முன்னின்று ஒரு திருமண ஏற்பாடுகளை நீங்க செய்ய சொன்னீங்கன்னா அவர்கள் மூலமாக திருமண வாழ்க்கை என்பது எளிதாக விரைவாக கைகூடும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்ற நிலையில் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது, அதுவும் பார்க்கணும். நீங்க நேர்கதியாக செல்லக்கூடிய குருவாக 7ஆம் இடத்தில் இருந்தால் அவங்க கிட்ட நீங்க முக்கிய பொறுப்புகளை தாங்க. 7ஆம் இடத்துல குரு வக்ரம் அடைந்தோ அல்லது நீசம் பெற்ற நிலையில் குரு அமர்ந்திருந்தாலும் அப்போ அந்த ஜாதகருக்கு ஒரு திருமண ஏற்பாடுகள் செய்கின்ற பொழுது அது வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு வந்து மறையக்கூடாது. குரு நின்ற இடம் 6, 8, 12 இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, இல்லை குரு நீசம் பெற்ற நிலையில் ராகு கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, இதை மாதிரி குரு தன்னுடைய பலத்தை இழந்தவர்கள் ஜாதகம் யாரோ அவர்களிடம் இந்த திருமண பொறுப்புகளை தந்தால் யாருக்காக நீங்கள் வரன் தேடிட்டே இருக்கீங்களோ அது ரொம்ப நாள் தேடுற மாதிரியே இருக்கும், சீக்கிரமாக அமையாது. இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடியவர்கள் யார், அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த அமைப்புகளை பார்த்து திருமண ஏற்பாடு செய்கிறதுக்கு அவங்க பொருத்தமானவங்க, அவங்களால ஒரு திருமண வாழ்க்கையை சீக்கிரமாக பெற்றுத்தர முடியும் அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் தெரிஞ்சிட்ருப்பீங்க. திருமணமே நடக்காமல் ரொம்ப தாமதமாகி என்னதான் காரணம் அப்படின்னு குழம்பி இருக்கக்கூடிய பலருக்கும் இந்த ஜோதிட வகுப்பு ஒரு சிறிய விளக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.